தலையில பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு புழுவெட்டு அல்லது மண்டை கரப்பான், அலோபேசியா, இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கு இருக்கும், குழந்தைங்களுக்கு இருக்கும். நிறைய மருந்து இப்ப சாப்பிட்டுட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேங்குது, சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற ஃபீலிங்ஸோட நிறைய பேர் இருப்பீங்க. இதை போக்கக்கூடிய எளிய மூலிகை கோபுரம் தாங்கி. இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை சேகரிச்சு சுத்தப்படுத்தி என்ன பண்ணணும், அரைச்சு சாறு எடுக்கணும். கோபுரம் தாங்கி மூலிகை சாறு ஒரு 100 மில்லி, தேங்காய் எண்ணெய் 100 மில்லி. தேங்காய் எண்ணெயில சுத்தமான நயமான தேங்காய் எண்ணெயா கேட்டு வாங்கணும், அதுலேயே கலப்படம் இருக்கு. ரெண்டையும் என்ன பண்ணுங்க, 100 மில்லி 100 மில்லி சேர்த்து 200 மில்லி. இந்த 200 மில்லிய 100 மில்லியா அல்லது 900, அதாவது 90 ml, 90 ml சுண்ட காய்ச்சணும். 90 ml ஆன பிறகு அதை என்ன பண்ணுங்க, வடிச்சு சேகரிச்சு வச்சுக்கிட்டு அந்த அலோபேசியன்னு சொல்லக்கூடிய புழுவெட்டு மண்டை கரப்பான் இருக்கிற இடத்துல தொடர்ந்து நீங்க தேய்ச்சிக்கிட்டு வாங்க. அந்த மண்டை கரப்பான் புழுவெட்டு எங்க போச்சுன்னே தெரியாது.